ஊக்குவிக்க ஆளிருந்தால் ஊக்குவிற்கும் ஆள் கூட தேக்கு விற்பான். இது டி எஸ் ரங்கராஜன் என்ற பள்ளி பருவ கவிஞரின் வைர வரிகள். நிச்சயம் இந்த வரிகள்தான் கவிஞர் வாலியாய் தமிழ் திரையுலகை ஆளப்போவது என்று பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஓவியர் மாலி மீது கொண்ட பற்று காரணமாக நண்பர் பாபு என்பவரால் வாலி என்று பெயர் மாற்றம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ் திரையுலகில் நுழைந்தார் கவிஞர் வாலி. அன்று முதல் அவர் போட்ட எதிர்நீச்சல் அவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது.
மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
தன்னுடைய வல்லிய எழுத்தால் கோடிக்கணக்கான ரசிகர்களை வசமாக்கிய வித்தக கவிஞர் வாலியின் சொந்த ஊர் ஸ்ரீரங்கம். எண்பத்தி இரண்டு வயதான கவிஞர் வாலி தமிழ் சினிமாவில் நான்கு தலைமுறை நாயகர்களுடன் நெருங்கி பழகிய பண்பாளர். பதினைந்தாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களை நவரசத்துடன் வழங்கிய கவிதை சுரபி. மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆருக்காக வாலி எழுதிய பாடல்கள் நிகழ்கால உண்மைகளான அதிசயமும் நிகழ்ந்தது.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
மக்கள் உரிமைகளை கேட்டுப் பெற அஞ்சக்கூடாது என்று தன்னுடைய வரிகளால் புரட்சிகளை எழுத்தாக விதைத்த வித்தகர் கவிஞர் வாலி.
ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்வதில்லை.
பொய்க்கால் குதிரை, சத்யா, பார்த்தாலே பரவசம், ஹேராம் உள்ளிட்ட படங்களில் தன்னுடைய நடிப்பு திறமையும் நிரூபித்துள்ள வாலி எத்தனையோ அழைப்புகள் வந்தும் வெளிநாட்டிற்கு செல்லாத அதிசய மனிதர்.
நித்தமும் நாடகம், நித்தமும் நாடகம், நினைவெல்லாம் காவியம். நித்தமும் நாடகம், நினைவெல்லாம் காவியம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லையே நம்மிடம்.
திரையில் ஆயிரம் ஆயிரம் காதல் பாடல்கள் எழுதிய Vaali ரமணதிலகம் என்பவரை காதலித்து மணமுடித்தார். எப்போதும் கலகலப்பாக இருக்கும் வாலியை மனைவியின் மரணம் மிகவும் பாதித்தது.
யாரார்க்கு என்ன வேஷமோ இங்கே, யாரார்க்கு எந்த மேடையோ. ஆடும் வரை கூட்டம் வரும், ஆட்டம் நின்றால் ஓட்டம் விடும். தாயாலே வந்தது தீயாலே வெந்தது, தாயாலே வந்தது தீயாலே வெந்தது, மெய்யென்று மேனியை யார் சொன்னது?
எம்ஜிஆர் வாலியை வாங்க ஆண்டவனே என்றும் சிவாஜி கணேசன் வாங்க வாத்தியாரே என்றும் அன்பாக அழைக்கும் அளவுக்கு எல்லோரிடத்திலும் நல்லவராக இருந்தவர் கவிஞர் Vaali.
ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேணும்? கொட்டும் மழைக்காலம் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன். தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே, பட்ட பிறகே புத்தி தெளிந்தேன் தங்கமே ஞான தங்கமே.
மைய அரசின் பத்மஸ்ரீ விருதையும் மாநில அரசின் விருதை ஐந்து முறையும் பெற்று விருதுகளுக்கு பெருமை சேர்த்துள்ள Vaali ஏ ஆர் ரஹ்மானுக்கும் இளையராஜாவுக்கும் ஒரே நேரத்தில் பாட்டெழுதினாலும் யாரிடமும் எந்த பிணக்கும் கொள்ளாத பண்பாளர்.
நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி, என்னால் நல்ல தேதி.
என்னையே தந்தேன் உனக்காக.
கண்ணதாசனுக்கு போட்டியாக சமகாலத்தில் திரையுலகத்தில் ஜொலித்த பெருமைக்கு சொந்தக்காரரான கவிஞர் Vaali கண்ணதாசனின் மறைவிற்கு வழங்கிய அதே கவிதையை வாலிக்கு அஞ்சலியாக்குகிறோம். ஆம், அந்த இரங்கல் பாவின் கடைசி வரிகள். எழுத படிக்க தெரியாத எத்தனையோ பேர்களில் யமனும் ஒருவன் அழகிய கவிதை புத்தகத்தை கிழித்து போட்டு விட்டான்.
இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, தலைவா உன் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கை.
GTV செய்திகளுக்காக வேல்ராஜ்.